அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் முதல் பருவத்தில் இயல் 3 உரைநடை பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா, படம் இங்கே பழமொழி எங்கே, இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இயல் 3ல் படம் இங்கே பழமொழி எங்கே உரைநடை கொடுத்துருக்காங்க. இதை நல்லா வாசித்து பாருங்கள், சரியா? நல்லா வாசித்து பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து கொஸ்டின் ஆன்சர் ரைட் பண்ண முடியும். பழமொழி பற்றி தான் நம்மளுக்கு எல்லாமே இந்த பாடப்பகுதியில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், படிப்போம் சிந்திப்போம் எழுதுவோம். மதிப்பீடு பகுதியில் என்ன கொடுத்துருக்காங்க? படிப்போம் சிந்திப்போம் எழுதுவோம். இதில் பாருங்கள், சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக கொடுத்துருக்காங்கம்மா. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், மரப்பொந்து இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இப்போ மரப்பொந்துன்னு இருக்கு, இதை அந்த சொல்லை வந்து பிரித்து எழுதுனா நம்மளுக்கு விடை என்ன கிடைக்கும் அப்படின்னா மரம் கூட்டல் பொந்து. அடுத்து பாருங்க, அக்கறை. அக்கறை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. அக்கறை அப்படிங்கிறத பிரித்து எழுதணும்னா ஆ கூட்டல் கரை, சரியா? அடுத்து சூறை கூட்டல் காற்று, இதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். சேர்த்து எழுதுனோம்னா நம்மளுக்கு என்ன சொல் கிடைக்கும்னா சூறை காற்று. அடுத்து கண் கூட்டல் இமைக்கும், இதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கண் இமைக்கும். இந்த மாதிரி நம்ம விடையை எடுத்து நீங்கள் இங்கே எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, 400ன்னு இருக்கு. 400 இதனை பிரித்து எழுத கிடைக்கும் சொல் என்ன சொல் வரும்னா 4 கூட்டல் 100. அடுத்து கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. மணியோசை. மணியோசை எப்படி பிரிக்கலாம்னா மணி கூட்டல் ஓசை. தேனிசை தேன் கூட்டல் இசை, சரியா? அடுத்து பாருங்க, பொருத்தமான சொல்லை கொண்டு பழமொழியை நிறைவு செய்க. இங்கே புத்தி அடி காலை பயிர் வளையாததுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பழமொழி கொடுத்துருக்காங்க. இதற்கு பொருத்தமானதை நம்ம வந்து இங்கே எடுத்து எழுதணும். யானைக்கும் அடி சறுக்கும் என்ன வரும்? அடி. விளையும் பயிர் முளையிலே தெரியும். அடுத்து ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. ஆழம் தெரியாமல் காலை விடாதே. இந்த மாதிரி நம்ம பழமொழியை நிறைவு செய்துக்கலாம். அடுத்து சொல்லை இடமாற்றி பழமொழியை கண்டுபிடிக்கன்றிருக்கு. இங்கே வந்து சொல் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. உழுவதை அகல விட உழு ஆழ, இதை வந்து நம்ம முறைப்படுத்தி பழமொழியை இங்கே நம்ம எழுதணும். இடமாற்றி சொல்ல வந்து இடமாற்றி எழுத சொல்லியிருக்காங்க. எப்படி எழுதலாம்? அகல உழுவதை விட ஆழ உழு, இந்த மாதிரி எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து இரண்டாவது வளையாதது வளையாதது வளையாது ஐம்பதில் ஐந்தில் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி எழுதலாம்? ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. இந்த மாதிரி எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, 3, மிஞ்சினால் அளவுக்கு நஞ்சு அமிர்தமும். இந்த சொல்லை எப்படி எழுதலாம்? பழமொழியாக எழுதுகிறப்ப அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து குற்றம் சுற்றம் பார்க்கின் இல்லை இருக்குது. இதை எப்படி எழுதலாம்? குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து கற்பவர் கரையில கல்வி நாள் சிலன்னு இருக்குது. இதை எப்படி எழுதலாம்? கல்வி கரையில கற்பவர் நாள் சில. சரியா? முதல்ல இருக்கிறது அகல உழுவதை விட ஆழ உழு. அடுத்து ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. அடுத்து அளவுக்கு மிஞ்சினால் அமிழ்தமும் நஞ்சு, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, கல்வி கரையில கற்பவர் நாள் சில. இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். சரியா? அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்கிற 4 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாமா? இங்கே பாருங்க, முதல் கேள்வி, பழமொழி என்பது யாது? இதற்கான விடை, நம் முன்னோர்கள் தங்கள் அனுபவத்தின் மூலம் உணர்ந்து கூறிய வார்த்தைகளே பழமொழிகள் ஆகும். இரண்டாவது கேள்வி, கிளி யாருக்கு மாம்பழம் தருவதாக கூறியது? விடை, கிளி செல்லம்மாவுக்கு மாம்பழம் தருவதாக கூறியது. அடுத்து 3, கிளியை பழமொழி கிளி என அழைக்க காரணம் என்ன? விடை, மாங்காய் காய்க்கும் பருவத்தில் தோப்பிற்கு வரும் சிறுவர்களிடம் ஒரு படத்தை மரப்பொந்திலிருந்து எடுத்துக்காட்டும். அந்த படம் உணர்த்தும் பழமொழியை சிறுவர்கள் கூறிவிட்டால் அவர்களுக்கு ஒரு மாங்காய் பறித்து போடும். அதனால் அதை பழமொழி கிளி என்று அழைக்கின்றனர். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, இப்பாடத்தில் நீ அறிந்து கொண்ட பழமொழிகளை பட்டியலிடுகன்றிருக்கு. என்னென்ன பழமொழி அப்படின்னா, இந்த பாடத்தில் பார்த்தீங்கன்னா, யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே, இக்கரைக்கு அக்கறை பச்சை, ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும், ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். இந்த மாதிரி பழமொழியை அந்த பாடப்பகுதியிலேருந்து எடுத்து எழுதிக்கலாம். இப்போ 4 கேள்விக்கு விடை பார்த்தாச்சு. அடுத்து சிந்தனை வினா. கிளியை போல் நீ பழமொழி கூறுவதாய் இருந்தால் என்ன பழமொழிக்கு எப்படி படம் வரைந்து விளக்குவாய்? வகுப்பறையில் செயல்படுத்திட்டு இருக்காங்க. இதற்கான விடை பார்க்கலாம். நான் எடுத்துக்காட்டு பழமொழி கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. இந்த மாதிரி படம் வரைந்து கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை சொல்லலாம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்னா இந்த படம் கூட நம்ம புத்தகத்தில் இருக்குது. இக்கரைக்கு அக்கறை பச்சை, இது நீங்கள் ஈஸியாக வரைஞ்சிடலாம். இல்லை காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு இருக்கும் பாருங்கள். இல்லை காற்றில் ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் இங்கே இருக்குது பாருங்கள். இது கூட நீங்கள் வரைஞ்சிக்கலாம். சரி, ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும். நீங்கள் இந்த மாதிரி படம் வரைந்து உங்களுக்கு தெரிந்த பழமொழிகளை நீங்கள் எழுதலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.